இவருடைய பெயர் காஜா மைதீன். பொள்ளாச்சியில் இருபது வருடங்களுக்கு மேலாக தகரப்பெட்டி வேலை செய்து வருகிறார். வகுப்பு படித்துவிட்டு மேற்படிப்பு படிப்பதற்கான குடும்ப சூழல் இவருக்கு இடம் தராததால் இந்த தொழிலை ஒரு நண்பரிடமிருந்து இவர் கற்றுக்கொண்டு தற்போது வரை இருபது வருடம் கடந்து இந்த பணியை செய்து வருகிறார். இந்த தகரங்கள் இவர்களுக்கு எப்படி கிடைக்கிறது என்றால், மிகப்பெரிய எந்திரங்கள் மற்றும் கருவிகளை போக்குவரத்து செய்யும் பொழுது பேக்கிங் சீட்டுகளாக இவைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த தகரங்கள், இந்த கலாய் சீட்டுகள் இரண்டாம் முறை உபயோ உபயோகத்திற்காக இவர்களுடைய கைகளுக்கு வந்து சேர்கிறது. இந்த தகரப்பெட்டி தொழில் பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே நடைபெற்று வருகிறது. ஆரம்ப காலத்தில் பிரிட்டிஷ்காரர்களுடைய காலத்தில் இந்த கலாய் சீட்டுகளை கொண்டு ட்ரங்க் பெட்டிகள் தயாரிக்கப்பட்டு வந்தன. இந்த ட்ரங்க் பெட்டிகளில் மிக முக்கியமான விலை மதிப்பான ஆவணங்கள் மற்றும் கருவிகளை பாதுகாப்பாக வைப்பதற்காக இந்த ட்ரங்க் பெட்டிகள் செய்யப்பட்டு வந்தது. எல்லாம் பீரோக்கள் இல்லாத காலகட்டங்களில் இந்த ட்ரங்க் பெட்டிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. வீடுகளிலும் ஹாஸ்டல்களுக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த ட்ரங்க் பெட்டிகளில் தான் துணிமணிகள் பாதுகாக்கப்பட்டு வந்தன. இரும்பு பீரோக்கள் மற்றும் மர கபோர்டுகளின் வருகையால் ட்ரங்க் பெட்டிகளின் தேவை வெகுவாக குறைந்தது. இந்த வேலைக்காரர்கள் அந்த நிலையிலிருந்து ட்ரங்க் பெட்டிகளை செய்வதிலிருந்து மின்சார இணைப்பு பெறுவதற்கான மீட்டர் பெட்டிகளை செய்வது என்ற நிலையை நோக்கி நகர்ந்தார்கள். பட்டறைகளில் வேலை செய்யக்கூடிய இவர் போன்ற ஆட்கள் ஒரு நாளைக்கு ஐந்துக்கு மேற்பட்ட மீட்டர் பெட்டிகளை தயாரித்தால்தான், உற்பத்தி செய்தால்தான் இவர்களால் ஒரு கணிசமான ஒரு தொகையை வீட்டிற்கு வருமானமாக எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையே இருக்கின்றது. மீட்டர் பாக்ஸ், அதாவது மின் இணைப்பு பெட்டி, குப்பை அள்ளும் மரம் மற்றும் வீட்டுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்களில் பலவற்றை இந்த தகரத்தை கொண்டு, இந்த கலாய் சீட்டுகளை கொண்டு இவர்கள் உருவாக்கி தங்களது பிழைப்பை நடத்தி வந்தார்கள். ஆனால் இதற்கும் எதிராக ஒரு புதிய ஒரு விஷயம் வந்துவிட்டது. என்னவென்றால், பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு அதிகளவில் வீட்டு உபயோகப் பொருட்களை செய்து அவைகள் விற்பனைக்கு வந்துள்ளன. இவைகளையே மக்களும் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. அதேபோல் மீட்டர் பாக்ஸுகளுக்கு பதிலாக பேனல்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய தொழில்நுட்பமும் தற்போது வேகமாக பரவி மக்களும் அதிலேயே ஆர்வம் கொண்டுள்ளனர். நலிவடைந்த இந்த தொழிலாளர்கள் அரசின் உதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.